சில பேர் வீட்டிலலாம் பொம்பளை குழந்தைங்க படிக்கிறேன்னு சொன்னால், நீ அந்த காசை வச்சு நகை சேர்த்தா உனக்கு கல்யாணத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பெற்றோர்கள் இது மாதிரி தான் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு நகை சேர்க்குறத ஃபஸ்ட்டு விட்டுட்டு அதுங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் உக்காந்து பேசுங்க, அன்பாக அரவணைச்சி இந்த மாதிரி தைரியமாக இருக்கணும், உன் லைஃப்பு இதோட முடிஞ்சு போகாது அப்படின்னு சொல்லி பேசணும். அதை விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, குடும்பம்னா இப்படி தான் இருக்கும், பொறுமையாக இரு அப்படின்னு அதையே அந்த பொண்ணையே ப்ளேம் பண்ணுற மாதிரி பேசினா அந்த பொண்ணு எங்கே தான் போகும்? கடைசியில் இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி நகை சேர்க்குறத ஃபஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கு படிப்பை கொடுங்க. படிப்பு கொடுத்து வேலைக்கு போயினா தன்னம்பிக்கை தானாக வரும், குழந்தைங்க தானாக பொழைச்சிப்பாங்க. இந்த மாதிரி தவறான முடிவுலாம் எதுவும் எடுக்கவே மாட்டாங்க. அதுங்க படித்து வேலைக்கு போயிட்டாவே, சொந்த காலில் நின்றுட்டாவே அதுங்களுக்கு எல்லாமே வந்துடும். தயவு செய்து பெற்றவங்க குழந்த பிள்ளைங்கள புரிஞ்சு.